உங்களுடைய தொழில் லாபத்தில் எந்த குறையுமே இல்லை. குழந்தைங்க ஜெயிக்கிறாங்க, அதில் பிரச்சனை இல்லை. தெளிவான மனது அக்யூரேட்டாக ஜெயிக்கும். அதில் உற்சாகமாக இருக்கிற மனசு ஜெயிக்குது. குருட்டு அதிர்ஷ்டத்தில் பணம் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தையோட நல்லா இருக்கு, மனைவியோட நல்லா இருக்கு, பார்ட்னர்ஸோட நல்லா இருக்கு. புதுசா தொழிலுக்குள்ளார யாரோ வரப்போறாங்க. இந்த அறுபத்தி ஐந்து நாட்கள் one of the best of your life. அற்புதமான வாழ்க்கை கிடைக்குது. வானமே எல்லை. ஆள் மனதுக்கு நல்லதை மட்டுமே கொண்டு போய் சேர்த்தினாலே ஜெயிச்சாச்சு. செம வாழ்க்கை வாழலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நண்பர்களே, ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பேச்சு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. அதாவது கும்பத்துக்கு வந்து ராகு வந்துறாரு, சிம்மத்துக்கு வந்து கேது வந்துறாரு பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதுல இருந்து அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாட்களுக்கு இது வந்து ரிஷப ராசிக்கு என்ன செய்ய போகுதுங்கிற பலனை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாலு பார்ட்டா பிரிக்க போறோம். காரணம், ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாளும் ஒரே மாதிரி கிரகநிலை அமைப்பு இல்லை வானத்துல. அது லைட்டா விதவிதமா மாறுது. நாலு விதமா நம்ம சென்ட்ரலைஸ் பண்ண முடியுது. ஒன்னு, ராகு குரு சாரத்தில் இருக்கிறாரு. குரு பார்வை நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு, அது வந்து அப் டு இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அதன் பிறகு ஒரு நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு அப் டு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகுக்கு குரு பார்வை இல்லை, குரு வக்ரம். அந்த காலகட்டத்தில் நாலாம் வீட்டு கேதுவும் ராகு என்ன செய்யும் பத்தாம் வீட்டுல, அது ஒரு பலன். அதன் பிறகு உங்களுக்கு அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு எல்லா கிரகங்களும் ராகு கேது குரு சனி அவன் அவனோட நட்சத்திரத்துல சுய சாரம் வாங்கி கோச்சாரத்துல என்ன செய்வாரு நம்ம ரிஷப ராசிக்குன்னு ஒரு பலன் ஒரு அறுபத்தஞ்சு நாட்களுக்கு. அதன் பிறகு நண்பர்களே, ஜூன் ரெண்டு கடகராசிக்கு குரு போகிறார். மே பன்னெண்டு மே அஞ்சு டிசம்பர் அஞ்சு ராகு பெயர்ச்சி. ஸோ அடுத்த வருஷம் ஜூன் ரெண்டுல இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு வரைக்குமான அந்த நூத்தி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு மறுபடியும் ஒரு பலன். இப்போ நான் முதல் கட்டத்துக்கு நான் போறேன்
செந்தில் சார் சொன்ன மாதிரியும், லக்ஷ்மி பிரியா சொன்ன மாதிரியும், சிவா சொன்ன மாதிரியும் வந்து அதை அழகா ஸ்ட்ரக்சர் பண்ணி ச- ஒரு ஒரு சார்ட் மாதிரி சிம்பிளா கொடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து the easiest approach to look look into the view as well as in terms of life எப்படி பார்க்கணுன்ற அந்த ஒரு வியூ.
ம். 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 ம்.
நண்பர்களே. ரெண்டாம் வீட்டுல குரு, பத்தாம் வீட்டில் ராகு, நாலாம் வீட்டில் கேது, லாபஸ்தானத்து சனி. ஜென்ரலா நாலாம் வீட்டு கேதுங்கிறது நல்லதில்லை. என்ன காரணம் கேட்டீங்கன்னாங்க, சுகஸ்தானத்தில் கேது, அதுவாக அது சூரியன் வீடு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையும் கேதுவுக்கு இல்லை. அவர் சந்தோஷத்தை கெடுக்கணும், நிம்மதியை கெடுக்கணும். நான் அதை கடைசியா வர்றேன். இருக்கிற நல்ல விஷயங்களை முதல்ல பேசலாம். பத்தாம் வீட்டில் ராகு, குரு சாரத்துல குரு பார்வை. குருவை பொறுத்த வரைக்கும் அதிசாரத்துல நூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்களுக்கு பதினெட்டு அக்டோபர் வரைக்கும், பதினெட்டு நாம பதினாலு ஏப்ரல் மே மாசம் வந்து பதினெட்டு அக்டோபர் வரைக்கும் குரு வந்து அதிசாரத்தில் மிதுன ராசியை கடந்து போறார். அந்த கம்ப்ளீட்டா அந்த ஐந்து மாத காலங்களும் ராகுவை பார்க்கிறார். சரி, ஐந்து மாதம் கழிச்சு நமக்கு வந்து பதினெட்டு அக்டோபருக்கு பிறகு இருபத்தி மூணு நவம்பர் மறுபடியும் முப்பத்தஞ்சு நாளுக்கு குரு பார்வை ராகுக்கு இல்லையேன்னா அதே காலகட்டத்துல குரு பார்வை சனிக்கு இருக்கு. So we can accept this ஒரு ஸ்மால் டைம். அப்போ அப் டு இருபத்தி மூணு நவம்பர் வரைக்கும் எப்படி இருக்குன்னு கேட்டா நண்பர்களே, இது வந்து அற்புதமான தொழில் வெற்றி, அற்புதமான பயணங்கள், புது மனிதர்கள், புது வாழ்க்கை, வேற ஜாதி மதம் மொழி, வேற ஸ்டேட்டு, வேற கல்ச்சர், வேற கலாச்சாரம், மிகச்சிறந்த பயணங்கள், இன்பகரமான இரவு நேரங்கள், வெளிநாடுகளுக்கு போகிறோம், வெவ்வேறு ஜனங்களை தொழில் ரீதியாக பார்க்குறீங்க. தொழில் ரீதியான அருமையான ஒரு பொருளாதார வாழ்க்கைன்னு இதை சொல்லலாம். எக்ஸ்ட்ராடனரியா இப்போ நூறு பேர் வேலை செய்கிற ஒரு தொழிலை ஆயிரம் பேராக மாற்றிக்கலாம். ஒரு கேஷுவல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அல்லது பெருத்த சம்பளத்தில் பெருத்த ஜாப்ல வேற கம்பெனியில் ஜாப் கிடைக்கலாம். அல்லது நல்ல ஜாப் ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு கிடைச்சிடலாம். மாணவர்களுக்கு சிறந்ததாகவும் இருக்கலாம். ஸோ மிகச்சிறந்த குரு பார்வை ராகு. இதற்கு இடையில உங்களுக்கு லாபம், மிகப்பெரிய தொழில் லாபம். காரணம் குரு லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கறனாலையும் லாபஸ்தானத்துல சனி வந்து சனி நட்சத்திரத்துல இருக்கிறனாலையும் அப்ப மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய பணம், கடவுள் ஆசீர்வாதம், பெருத்த வெற்றி, தொட்டதெல்லாம் துலங்குது. அற்புதமா, அருமையா, எக்ஸ்ட்ரீமா, எலிகண்டா, லவ்லியா, ராயலா அருமையான தொழில் ரீதியான வாழ்க்கையாக இது போயிருது. அப்ப நான் எடுத்தோன்னே பாருங்க, நான் தொழிலை பத்தி பேச போயிட்டேன். ஜென்ரலா என்ன சொல்லுவோம், உடம்பு மனசு எப்படி இருக்குது, குடும்பம் எப்படி இருக்குது சொல்ல வருவேன். இப்பதான் திரும்ப உடம்பு மனசுக்கு வர்றேன். உடம்பும் மனசும் எக்ஸலண்டா இருக்குது, எந்த குறையும் இல்லை. காரணம் மூன்றாம் பரியாக ராகு வந்து உங்க ராசியை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல குரு இருக்காரு. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, ஃபேஸ் வேல்யூ, குடும்ப விருத்தி, பணம், தொழிலில் வர பணம், ஆபீஸ்ல ப்ரொமோஷனலா வரக்கூடிய பணம், அது குடும்ப வாழ்க்கைக்கு வந்து பயன்பட போகுது. ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஒரு குடும்ப விருத்தி, குடும்ப லாபம் நம்மளுக்கு கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, ஒரே ஒரு மைனஸ் தான், நாலாம் வீட்டில் இருக்கிற கேது. அது நிம்மதியை கெடுக்கலாம், சுவையை குறைக்கலாம். இப்போ நீங்க நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் நீங்க ஈவினிங் டின்னருக்காக போனீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி அந்த மெனு உங்களுக்கு டேஸ்ட் இல்லாமல் போகலாம், உங்களுக்கு நல்ல திருப்தியை தராமல் போகலாம். அதனால வாய் சுவை, மன சுவை தனிப்பட்ட வாழ்க்கையில குறைவாக இருக்கு. அப்போ நீங்க நிம்மதி, சந்தோஷம் தனிப்பட்ட வாழ்க்கையில குறைவா இருக்கு. அதே குடும்பத்தோட, குழந்தையோட, மனைவிகளோட போற பொழுது அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனா நீங்க ஸ்டில் ஸ்லைட்லி லோ, அவ்வளவு கம்ஃபர்டபுளா இல்லை. அதே மாதிரி இரவு நேரத்து ஆகாரம் ஜீரணமாகாமல் போகலாம். சின்ன சின்னதாக உங்களுக்கு மருந்து தேவைப்படலாம். துக்குளி உண்டா, பெருசா இல்ல, சின்னதா கொஞ்சோண்டு உங்களை அறியாமல் கவலைப்படலாம். என்ன கேட்டா இந்த காலகட்டத்துல ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ மாதத்திற்கு இரண்டு முறையோ அவசியம் கோயிலுக்கு போங்க. அந்த கோயில் சிவன் கோயிலாக இருக்கலாம், அல்லது பெருமாள் கோயிலாக இருக்கலாம், ஈவன் திருப்பதி பாலாஜி கோயிலாக இருக்கலாம். அந்த கோயிலை நீங்க வழிபாட்டை முடிச்சிட்டு அந்த கோயிலுக்குள்ளாரி பிள்ளையார் சன்னிதானம் இருக்கும். சிவன் கோயில்ல கன்னிமூல கணபதிபாங்க, சவுத் வெஸ்ட் கார்னர்ல. அந்த பிள்ளையார்கிட்ட போய் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துக்குங்க. கண்ணை மூடிட்டு பிள்ளையார் பார்த்துட்டு கண்ணை திறந்து மறுபடியும் பிள்ளையார் பாருங்க. எழுந்திரிச்சு போய் பிள்ளையாரை தொட்டு கும்பிடுங்க. எல்லா பிரார்த்தனையும் அந்த கண்ணை மூடிட்டு அவர்கிட்ட வச்சுக்கோங்க. அப்போ இந்த நாலாம் வீட்டு கேது பிள்ளையாருக்கு ஐக்கியம். அப்போ உங்களுக்கு கவலையை, மன உளைச்சலை, மருந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலையை அவர் இல்லாமல் பண்ணிடுறார். அடுத்து இதற்கு அடுத்து ஒருவேளை உங்களுக்கு திருப்பதி பாலாஜி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அலமேலுமங்கை தாயாரை கும்பிடலாம். வீட்டில் அலமேலுமங்கை தாயார், அடுத்தது திருப்பதி பாலாஜி படத்தை வச்சு நீங்க வணங்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து பெருமாளுடைய பக்தராக இருந்தால் எந்த பெருமாள்களுக்கு வேணாலும் போங்க, அந்த பெருமாளையும் லட்சுமியும் நல்லா கும்பிடுங்க. அதுவும் இந்த கேதுவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அப்ப என்ன அர்த்தம், இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்கள் பியூட்டிஃபுல்லா போறதுக்கான நாட்கள். தொழில், தொழில் லாபம், வண்டி வாகனங்கள், கடன், கடன் அழியிறதுன்ட்டு பியூட்டிஃபுல்லா கடன் அழிஞ்சு போயிடும். எதிரி போட்டியில நம்ம ஜெயிச்சிடலாம். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம் கிரேட்டான ஒரு காலமாக இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள், அது எந்த காலம்னு கேட்டீங்கன்னா இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள்ல ராகு வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்காரு இல்லையா, அந்த ராகுவை குரு பார்க்கிறாருன்னு போன போன நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பலன் சொன்னல, அந்த பலன் மாறுது. என்ன பலன் மாறுதுன்னா, குரு வந்து நவம்பர் பதினொன்னுல இருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் வக்கரமாயிறாரு. அப்போ இந்த நான்கு மாதத்துல குரு வக்கரமா இருக்கிற பொழுது அவருடைய பார்வைக்கு பலம் இல்லாம போயிருது. அப்ப ராகுக்கு குரு பார்வை இல்லாதனால ராகு வேற மாதிரி இருக்காரு. தனகுடும்பஸ்தானத்துல குரு வக்கரமா இருக்கிறனாலையும் மூன்றாம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுனாலையும் குரு வந்து அவ்வளவு பலமா இல்லை இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள்ல. மற்றபடி கேது சுக்கிரன் சாரத்துல தொடர்ந்து டிராவல் ஆகிறாரு. அங்க சனி வந்து புரட்டா நாலாம் பாசாரத்திலையும் உத்திரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அப்போ திரும்ப நம்ம அதே இடத்துக்கு தான் வர்றோம். உங்களுடைய தொழில் லாபத்துல எந்த குறையுமே இல்லை, உங்களுடைய தொழில் வருமானத்துல எந்த குறையுமே இல்லை, தொழில் வெற்றியில எந்த குறையுமே இல்லை. அது ஒரு சைடுல பட்டாசு கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள்ல. அதை தவிர நீங்க கேட்டீங்கன்னா பேச்சு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு யாராச்சும் ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அதை அவங்க காப்பாத்துறதுக்கு திணறலாம், அல்லது நீங்க யாராச்சும் வாக்கு கொடுத்தீங்கன்னா நீங்களும் காப்பாத்துறதுக்கு திணறலாம். இந்த உடம்பு மனசு ஓரளவுக்கு ஃபிட்டா இருக்கும். காரணம் சனி பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷபராசிக்கு இருக்கனால ஃபிட்னஸ் ஒன்றும் பெருசா மேஜர் குறையில்லை. ஆனால் பேச்சுவார்த்தை குறைவுன்னு சொல்லலையா, அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளார நிம்மதி குறைவாக இருக்கலாம். செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை நீங்க ஓரளவுக்கு நீங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். தைரியமான எந்த முடிவும் வேண்டாம். அதே மாதிரி சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய திருப்தி உங்களுக்கு குறைவாக இருக்கும் நாலாம் வீட்டுக்கு எதனால. குழந்தைங்க நன்றாக இருக்கிறாங்க. ஏன்னா சனி பார்வை என்ன, சனி பார்வை நல்லதான். ஏன்னா ரிஷபராசிக்கு சனி வந்து ஒன்பது பத்துக்கு அதிபதி, தகப்பனா பாகிஸ்தானாவதி, அவன் லாபஸ்தானத்துக்குறான். அவன் புத்திரஸ்தானத்தையும் ஆயுள் ஸ்தானத்தையும் பார்க்கிற பொழுது குழந்தைங்க ஜெயிக்கிறாங்க, அதுல பிரச்சனை இல்லை. பெயர் புகழ் மரியாதையில பிரச்சனை இல்லை. ஆனா கொஞ்சம் போட்டி அதிகமாகலாம், கடன் சிக்கல்கள் வந்து போகலாம், ஒரு டிஃபென்சிவ் லைஃபை நீங்க வாழ வேண்டி இருக்கலாம். அப்போ ஸ்லைட்லி ஸ்ட்ரகிளிங்கா இருக்கும். லைஃப் பார்ட்னரோட பிசினஸ் பார்ட்னரோட சின்ன ஒரு வாப்ளிங் இருக்கும். பெருசா பயப்படுற அளவுக்குலாம் இதுல ஒண்ணும் இல்லை, சின்ன வாப்ளிங் தான். அதை தவிர ஆயுசு கெட்டி அதெல்லாம் விட்டுருங்க. அறிவு திறமையில உங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. தொழிலில் உங்களுக்கு அலைச்சல் அதிகமா இருக்குது, கொஞ்சம் செலவு அதிகமா இருக்குது, நேரம் அதிகமா எடுத்துக்குது, இரவு நேரங்கள்ல அவ்வளவு நிம்மதியா இல்லை. ஆனா தொழில் ரீதியா போற பொழுது தொழில் வெற்றியில எந்த குறையுமே இல்லை, பயணங்கள்ல எந்த குறையும் இல்லை. சின்ன டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம் பயணத்துல. இப்போ இது வாரத்துக்கு ஒரு ஃபாரின் ஃபிளைட்ல போற பொழுது உங்களுக்கு தகுந்த மாதிரி சிட்டிங் இருக்கலாம் இருக்கலாம், அதிகமாக செலவாகுதுன்னு நினைக்கலாம், ஹோட்டல் பில் எச்சா இருக்குதுன்னு நினைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்து இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள்ல. அதை தவிர தொழில் வெற்றி வாழ்க்கை வெற்றியில எந்த ஒரு குறையும் இல்லை இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள்ல. இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாள் கழிச்சு நண்பர்களே இப்போ மறுபடியும் ஒரு அறுபத்தைந்து நாட்களுக்கான பலனுக்கு வர்றேன். இந்த அறுபத்தைந்து நாட்கள் எப்பன்னு கேட்டீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இப்போ நண்பர்களே என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். இதனால என்ன பாருங்க, இந்த வீடியோ எடுக்கிற கூட எவ்வளவு மெனக்கிறோம் பாருங்க. இப்போ ஒரு பச்சை கலர் ஸ்கிரீனை போட்டு வீட்லயே நான் ரெக்கார்டு பண்ணிட்டு அங்கிருந்து பசங்களுக்கு ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா அவங்க அழகாக பேக்ரவுண்டில் ஏதாச்சும் போட்டு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு ட்ரிப்பும் சிங்கப்பூர் வீதியில் ராத்திரி பகலில் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, எதை பற்றி யோசிக்காமல், ஏன்னா வெளியில் இருக்கிற பொழுது மனதும் எண்ணங்களும் நல்லா உற்சாகமாக இருக்குது. இது வந்து பிரபஞ்ச சக்தின்னு சொல்லக்கூடாது, பஞ்சபூத சக்தின்னு நம்ம சொல்லணும். பிரபஞ்ச சக்திங்கிறது ஒரு பொய் கூற்று, அதை பற்றி நம்ம பின்னால் பேசிக்குவோம். பஞ்சபூத சக்தி, நம்ம பூமியில் நிற்கிறோமே அது பூமாதேவி, பூமி, தண்ணி, பூமியும் தண்ணியும் பார்வதி, காற்றும் நெருப்பும் சிவன், ஆகாயம் சிவன் பார்வதி. அப்ப நம்ம பஞ்சபூதத்தோட தொடர்புல தான் இருக்கிறோம். பஞ்சபூதத்தினாலதான் நம்ம உருவானோம். வீட்டுக்குள்ள இருக்கிற பொழுது அந்த காற்றோட்டம் இல்லை, அந்த காற்று சகஜமா வந்து போறது இல்லை, ஆகாயத்தை நம்ம பார்க்கறது இல்லை. ஸோ இந்த பஞ்சபூதத்தை உணர்றது வீட்டுக்கு வெளியே வந்து, அதனாலதான் ஒவ்வொரு முறையும் மெனக்கெட்டு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு ஜோதிட கருத்து சொன்னோம்னா தெளிவான ஜோதிட கருத்து பாருங்க, நான் பேக்கெட்ல வச்சுட்டேன், அப்படியே நான் பாட்டு சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா நான் என்ன பண்றேன், அந்த நாலு சார்ட் எடுக்கிறேன். முதல் ஆறு மாசம், ரெண்டாவது நாலு மாசம், அப்புறம் ரெண்டு மாசம், அப்புறம் ஒரு ஆறு மாசம், அப்போ பதினெட்டு மாசம். இந்த பதினெட்டு மாசத்துல நாலு பாட்டா பிரிச்சு அந்த நாலு பாட்டுக்கான அந்த சார்ட்டை கோத்ரூ பண்ணிடுறேன். அது போக குரு எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காரு, கேது எங்க மாறாரு, என்ன நட்சத்திரம் மாறாரு, எல்லாத்தையும் நான் கோத்ரூ பண்ணிட்டு மேக்சிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் அக்யூரசியோட உங்களுக்கு தர்றேன். இந்த மாதிரி ராசி பலன்கள் உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் பொருந்தும். பொருந்தலை அப்படின்னா உங்க ஜாதகத்துல ஏதோ மாறுதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு பதிமூன்று நிமிடத்திற்கு ஒரு முறை நவாம்சத்தில் லக்னம் மாறுன்னு உன்னுடைய தலைவிதி மாறுது. அப்ப பதிமூன்று நிமிடத்துக்கு ஒரு முறை தலைவிதி மாறுதுன்னா இது ஒரு எண்பது எழுபது கோடி பேருக்கான ஒரு பொது பலன் உலகத்துல. இது எண்பது பர்சன்டேஜ் பொருந்துன்னு சொல்றதே பெருசு இல்லையா? ஆகிய நண்பர்களே, நீங்க அவசியம் வந்து என்னோட டிராவல் பண்ணுங்க, நல்லா ஒற்றுமையை டிராவல் பண்ணுங்க. அப்ப என்னன்னா நீங்க உற்சாகம் அடைகிறீங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கருத்தை சொல்ற பொழுது இப்போ பஞ்சபூத சக்திக்கு ஒரு விளக்கம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனதை பத்தி கேட்டேன்னு என்ன சொல்லுவேன், மனது தெளிவா இருக்கணும். தெளிவான மனது அக்யூரேட்டா ஜெயிக்கும். மனது உற்சாகமா இருக்கணும். மனது என்னைக்குமே உற்சாகமா இருக்கணும். மனது டல்லாக கூடாது, முகம் சோர்ந்து போகக்கூடாது. இப்போ லைட்டா நான் டல்லா இருப்பேன், காரணம் தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கனால. மற்றபடி நான் உற்சாகமா இருக்கேன். அப்போ மனது சோர்ந்து போச்சுன்னா தோத்து போயிடுவோம், மனது வருத்தப்பட்டோம்னா தோத்து போயிடுவோம், மனது உற்சாகமா தான் ஜெயிப்போம். நீங்க பாருங்க, இந்த உலகத்துல எல்லா கெட்டவனும் எல்லா அயோக்கியனும் ரொம்ப உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கான். காரணம், அவன் மனது எப்பொழுதுமே உற்சாகமா இருக்கும். அதெல்லாம் உற்சாகமா இருக்கிற மனசு ஜெயிக்குது. நல்லவன் கெட்டவனான்னு பார்த்து கடவுள் ஜெயிக்க வைக்கிறது இல்ல. உற்சாகமா இருக்கிறவன் ஜெயிப்பான், உற்சாகமா இல்லாதவன் தோக்குறான். அப்ப நாம ஜெயிக்கணும்னா மனதை உற்சாகமா வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அற்புதமான கருத்துக்கள் எங்கிட்ட இருந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும் நண்பர்களே. என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. இப்போ நான் மூணாவது பாட்டுக்கு நான் போறேன். மூணாவது பாட்டு என்னன்னா, ரிஷபராசிக்கு நண்பர்களே, குரு வந்து குரு சாரத்திலையும், அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் குரு, அடுத்து வந்து மக நட்சத்திரத்தில் கேது, சதய நட்சத்திரத்தில் ராகு, உத்திரட்டா நட்சத்திரத்தில் சனின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க நட்சத்திரத்தில் ரெண்டுல குரு குரு சாரம், நாலுல கேது கேது சாரம், பத்தில் ராகு ராகு சாரம், லாபஸ்தானத்தில் சனி சனி சாரம். பியூட்டிஃபுல்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, அந்த கேது ஒன்று தான் வம்பு வளர்த்துறாரு. அதை தவிர குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், வாயில சொல்றது அப்படியே பழிக்கிறது, அற்புதமான பேச்சுவார்த்தை, குடும்ப விருத்தின்னு எக்ஸ்ட்ராடினரி. அதை தவிர கடன், எதிரி, கவலை, நோய், பிரச்சனைகள் இதெல்லாம் அப்படியே அழியுது அல்லது தடுத்து நிறுத்தப்படுது. பெருத்த பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருட்டு அதிர்ஷ்டத்துல பணம் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்குது, குழந்தையோட நல்லா இருக்குது, மனைவியோட நல்லா இருக்குது, பார்ட்னர்ஸோட நல்லா இருக்குது, நண்பர்களோட நல்லா இருக்குது, பயணங்கள் நன்றாக இருக்குது, இரவு நேரங்கள் நன்றாக இருக்குது, வெளிநாட்டு வாழ்க்கை நன்றாக இருக்குது, வேற ஜாதி மத மொழி அவர்களோட நன்றாக இருக்குது, உணவு அருமையாக இருக்குது, அன்னலட்சுமி நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருக்கீங்க. அப்போ it's an enjoyable sixty five days. இதை தவிர உங்களுக்கு திறமையும் அறிவும் அட்டகாசமாக இருக்கும், அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதே மாதிரி ராகுவை குரு பார்க்கறனால தொழில் பயணங்கள் ராயல், தொழில் விருத்தி ராயல். புதுசாக தொழிலுக்குள்ளார யாரோ வரப்போறாங்க, வேற ஜாதி மதம் மொழி சம்பந்தப்பட்ட ஆட்கள் புதுசாக அவங்க தொழிலுக்கு வரலாம். அல்லது நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய செட்டப் அப்படியே மாறி அமையும். உங்களுடைய பாஸ் வந்து அல்லது உங்களுடைய சிஇஓ, உங்களுடைய உங்களை லீடு லீடு பண்ணுறவங்களோ வேற ஜாதி மதம் மொழி சேர்ந்தவங்களாக இருக்கலாம். கிறிஸ்டினாக, முஸ்லீமாக, வேற ஒரு ரிலிஜன் கம்யூனிட்டி லாங்குவேஜ் பேசுறவங்களாக வந்து உங்களோட நல்லபடியாக அற்புதமாக டிராவல் ஆவாங்க. அதனால இன்னும் பிஸியாவீங்க, இன்னும் சம்பாதிப்பீங்க, இன்னும் நன்றாக இருப்பீங்க. அதாவது மாற்று ஜாதி மத மொழினால அதிர்ஷ்டம். இந்த அறுபத்தி ஐந்து நாட்கள் one of the best of your life. Five நம்பர்ல கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போக போகிறேன். இப்போ குரு பயிற்சி ஆகுது ஜூன் ரெண்டு, டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு ராகு பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த நூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். அதற்கு முன்னால் நம்ம உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க. எதற்காக சொல்றேன்னா, பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான ஒன்றரை வருடங்கள். இந்த ஒன்றரை வருடத்துல நீங்க மிகப்பெரிய லெவல்ல நீங்க ஜெயிக்கலாம். இந்த ஒன்றரை வருஷத்துல எப்படி ஜெயிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப தொழில் ஸ்தானத்தில் ராகு மேக்சிமம் குரு பார்வை, லாபஸ்தானத்தில் சனி, குரு வேற உச்சமடைகிறான் டிசம்பர் சாரி ஜூன் ரெண்டுக்கு பிறகு. ஸோ பெருத்த பணக்காரனாகலான் இருக்கு. உங்க ஜாதகத்துல இருக்குதான்னு பாருங்க. ஜாதகத்தில் இல்லைனாலும் நான் முயற்சி பண்ணலாம். ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா பல மடங்கு முயற்சி பண்ணலாம். ஒருவேளை உங்க அஸ்ட்ராலஜர் கைட் பண்ணல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். அல்லது சம்ஹவ் உங்களுடைய எக்கனாமிக்கல் கண்டிப்பாக ரிசர்வ் ராசியில் பணம்லாம் இருக்கும். நீங்க டைரக்டா பாலாஜி பிளான்ல சேர்ந்துக்கலாம். இந்த பாலாஜி பிளான்ங்கிறதுங்க உங்களை பத்து லட்சத்துல ஒருத்தரா மாத்திருவேன். பத்து லட்சம் பேர்த்துல ஒரு ஆள் நீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஐந்து வருட இலக்கை ஒரே வருஷத்துல அடையலாம், ஐந்து மடங்கு அடையலாம். ஒரே மாசத்துல நூறு மடங்கு மனத்திலையும் மன உறுதியும் உங்களுக்கு கிடைச்சிரும். உலகத்துல பெஸ்ட் பத்தாயிரம் பேர்த்துல ஒருத்தராக மாறக்கான வாய்ப்பு இதில் இருக்கு. நல்லா அற்புதமாக பணத்துல நிம்மதியில உறவுகளையும் பியூட்டிஃபுல்லாக டிராவல் பண்ணுவீங்க. இல்ல முடியல, என்னால் பணம் கட்ட முடியாதுன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயா நான் உங்களுக்கு மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். டெய்லி ஒன் ஹவர் ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் உங்களை வந்து லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிடுவேன். இப்போ நீங்கள் பெங்களூர் இருக்கிறீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி பேர் பெங்களூர் இருக்காங்க, கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி பேர், ஒன்றரை கோடி பேர். அப்போ நூற்றம்பது பேர்த்தில் ஒருத்தராக நான் உங்களை மாற்றி விட்டுருவேன். அப்போ நூற்றம்பது பேர்த்தில் ஒருத்தராகிற பொழுது உங்களுக்கு வெற்றி எளிது. அது எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, ஒரே மாதத்தில் பத்து பதினைந்து மடங்கு மனத்தெளிவு மன உறுதியும் கிடைக்கும். ரெண்டு மூணு மாதத்தில் இலக்குகள் தெரியும், அந்த இலக்கை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும், பணம் நல்லா ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஃப்ரீயாக கற்றுக்கிட்டு பணம் ஃப்ளோட் ஆகும் பொழுது நீங்கள் பாலாஜி பிளானுக்கு ஜம்பாங்க. அதில் பத்து லட்சத்தில் ஒருத்தராக மாறிக்கலாம் மில்லியனில். பாலாஜி பிளானை நீங்கள் நல்லா ஒரு ஆறு மாதத்துல மேலே வர பொழுது அடுத்த பேமெண்ட் பண்ணுங்க லக்ஷ்மி பிளானில். உங்களை கோடியில் ஒருத்தராக மாற்றி காட்டுறேன். உலக லெவலில் ஆயிரம் பேர்த்தில் ஒருத்தராக வர முடியும். இதான் வந்து ultimate ultimate plan Lakshmi plan. இது வந்து இப்போ நான் ஏற்கனவே போன வருஷத்தில் லக்ஷ்மி பிளான் பாலாஜி பிளான் சொல்லி கொடுத்துருக்கேன், லக்ஷ்மி பிளான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வருஷத்தில் நான் பாலாஜி பிளான் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களாம் அடுத்த பிளானுக்கு அப்கிரேட் பண்ணுறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ உற்சாகமாக அந்த வீடியோக்கெல்லாம் ஷார்ட் வீடியோலாம் உங்களுக்கு நான் யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் இனிமேல் அப்லோட் பண்ண போகிறோம். எல்லா மீடியாலே வரப்போகுது பாருங்க. இன்ஸ்டாகிராமில் நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். இனிமேல் டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்தில் எல்லா லாங்குவேஜுக்கும் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுவாக த்ரூ the world எல்லா லாங்குவேஜுக்கும் எங்களுடைய கருத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம், ஜெயிக்க வைக்கிறதுக்காக எல்லா வகையிலையும். ஏன்னா இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அவ்வளோ சரியா இருக்காது, எக்கனாமிக்கல் குவாஷ் இருக்கும். ஜனவரி ஒன்றுலேருந்து மா டிசம்பர் சாரி மே பதினஞ்சுக்குள்ள ஒரு மேஜர் கொலாப்ஸ் இருக்கு அப்படின்னு நான் நியூ இயர் ப்ரிடிக்ஷன் போட்டிருந்தேன். டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு அந்த ப்ரிடிக்ஷன் நான் போட்டிருந்தேன். பொருளாதார சேதாரம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல கேது கெட்டு போனதுனால அது வந்து நோய், கவலை, பயம்னு போயிடுச்சு. இப்போ ராகு கெட்டுறதுனால இது என்ன ஆக போகுது? பணம், அடிதடி, வம்பு வழக்கு, அதாவது பாம்பு, உங்களுக்கு வந்து போர் அப்படின்னு போகுது. உலகத்துல ஈரான்னால வரப்போதா, ரஷ்யா உக்ரைன் வார் ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அந்த தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் கவனமாக இருக்கணும். மனிதன் எக்கனாமிக்கலாக சஃபர் ஆக போறான் அப்படின்னு நான் சொன்னேன். இன்னைக்கு அது போயிட்டு இருக்கு. மார்ச் இருபத்தொம்போது டு மே வந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார ரொம்ப தப்பாக இருக்குன்னு சொன்னேன். இப்போ இந்தியா பாருங்க, பாகிஸ்தானோட சேர்ந்துட்டு வேற வழி இல்லாமல் சண்டை போட வேண்டியது. அவங்க அநியாயத்துக்கு வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்கள திணறாங்க. அப்போ என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க. அப்போ என்டையராகவே ஒரு குளோபல் சிஸ்டமே திணற பொழுது நீங்க ரைட் டைம் இருக்கிறீங்க, நீங்க நல்லா போலாமே. ஆக என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ கடைசி பாட்டுக்கு வரேன். இந்த கடைசி ஆறு மாதங்கள் நூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. உடம்பும் மனசும் பியூட்டிஃபுல்லா இருக்குது. சனி லாபஸ்தானத்தில் வக்கரமா இருக்கான். மூன்றாம் வீட்டில் குரு உச்சமா இருக்கான். நான்காம் வீட்டில் கேது கேது சாரத்திலேயே. பத்தாம் வீட்டுல வந்து ராகு ஒரு முதல்ல ஒரு ரெண்டு மாசத்துக்கு மட்டும், அதாவது ஜூன் ரெண்டுனா ஜூன் ஜூலை மட்டும் ராகு ராகு சாரத்திலையும், அது மாதிரி அவிட்ட நட்சத்திரம் நான்கு மூன்றாம் பாசாரத்திலையும் கும்பராசியில் இருக்கார். பத்தாம் வீட்டில் குரு ராகு குரு பார்வை இல்லை, அலைச்சல் இருக்கு, அதிக டிராவலிங் இருக்கு, அதிக மீட்டிங் இருக்கு, இரவு நேரத்தில் பிஸியா இருக்கீங்க. சம்டைம்ஸ் சாப்பாடு ஒத்துக்க மாட்டேங்குது, சம்டைம்ஸ் மனசு நிம்மதியா இல்லை, உடம்பு சந்தோஷமா இல்லை, மனசு சந்தோஷமா இல்லை. ஆனா கணவன் மனைவி வாழ்க்கை நன்றாக இருக்குது, குழந்தையோட நன்றாக இருக்குது, ஓரளவுக்கு உடம்பு மனசு பரவாயில்ல, பார்ட்னர்ஸோட நல்லா இருக்கீங்க, பெருத்த பணம் கிடைக்குது, பெருத்த லாபம் கிடைக்குது, அற்புதமான வாழ்க்கை கிடைக்குது, எக்ஸ்ட்ரீமான கிரேட் சக்சஸ்ஃபுல் லைஃபை இந்த ஆறு மாதத்தில் அடையிறீங்க. இதில் நீங்க காம்ப்ரமைஸ் பண்றது இந்த உடம்பு மனசும் பீஸ்ஃபுல்லா இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் நீங்கள் திணறுவது. அதை தவிர பொருளாதார வெற்றி, பண வெற்றி, பயணங்கள், சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், வாழ்க்கை விருத்தி அனைத்திலையும் எக்ஸ்ட்ராடனரியா நீங்க மேல வர்றீங்க. அப்ப இந்த ஆறு மாதத்துல வானமே எல்லை, வீட்டுக்கு வெளியில ஒரு மைல்டு டிஃபென்ஸ் வீட்டுக்குள்ளார, கவலை இல்லாமல் இருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றரை வருஷத்துல பட்டாசு கிளப்பிட்டு பத்து மடங்கு கூட நீங்க வளரலாம். உங்களுக்கு தெரியல அல்லது புரியல, அஸ்ட்ராலஜர் கைடு பண்ணலினா நான் கைடு பண்றேன், என்னால பண்ண முடியும். உங்களுக்கு மன தெளிவு தர முடியும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல மாதிரி மனதை பத்தி, இந்த மனது இருக்கு இல்லையா, இந்த மனது ஒண்ணுமே செயலினாலும் ஜெயிச்சிரும். இந்த வெளி மனது ஆள் மனதை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும். இப்போ உங்களை ஒருத்தர் திட்டுறாங்க, ஆள் மனது டிஸ்டர்ப் ஆயிரும். உங்களை ஒருத்தர் புகழ்றாங்க, ஆள் மனது உயர்ந்துரும். அப்போ இந்த ஆள் மனதுக்கு நல்லதை மட்டுமே கொண்டு போய் சேர்த்தினாலே ஜெயிச்சாச்சு. வெளி மனதுக்கு ஒரு வெங்காயமான பவரும் கிடையாது. வெளி மனது ஜெயிக்கவும் செய்யாது, தோக்கவும் செய்யாது. தோக்கிற சக்தியும் வெளி மனது கிடையாது, தோக்கு ஜெயிக்கிற சக்தியும் வெளி மனது கிடையாது. வெளி மனதுங்கிறது இடது பக்கத்து மூளை. இடது பக்கத்து மூளைக்கு நினைவாற்றலே கிடையாது. ஆனால் வலது பக்கத்து மூளைக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் வருஷங்களுக்கான நினைவாற்றல் இருக்கு. வலது பக்கத்து மூளைங்கிறது ஆள் மனது, இடது பக்கத்து மூளைங்கிறது வெளி மனது. நம்முடைய ஆள் மனது வெளி மனது மாதிரி லட்சம் மடங்குக்கு மேல பலமானது. அப்போ சாதாரண அற்ப வெளி மனசை வச்சு அருமையான ஆள் மனதை நம்ம இடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால நம்ம தோத்து போயிடுறோம். ஜெயிக்கணும்னா we must be encourage. உற்சாகமா இருந்தா ஜெயிச்சாச்சு. முட்டாளா இருந்தாலும் போதும் பிரதர். என்ன சரவணபவன் ஹோட்டல்காரு புத்திசாலி தான், ஆனா அவர் என்ன படிச்சிருந்தாரு, எப்படி அத்தனை ஹோட்டல் கிரியேட் பண்ணாரு? இன்னைக்கு செயின் ஆஃப் ஹோட்டல்ஸ் எத்தனை பேர் வச்சிருக்காங்க? அவங்களாம் அறிவாளின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அவங்களுடைய ஆள் மனது பலமா இருக்குது. அப்ப நம்மளை என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தா ஜெயிச்சாச்சு. நான் உங்களை என்கரேஜ் பண்ணுவேன், எனக்கு மெயில் கொடுங்க, உங்களுக்கு தியானம் கற்றுக் கொடுக்குறேன், உங்களை ஜெயிக்க வைக்கிறேன், செம வாழ்க்கை வாழலாம். இந்த வருஷ கடைசிக்குள்ளார ஆயிரம் பேர் உள்ள சமுதாயத்துக்கு வரப்போறோம். உலகத்தின் மேல் தட்டு வாழ்க்கைக்கு வரப்போறோம். உங்களுக்கு இஷ்டம்னா எங்களோட ஜாயின் ஆங்க. நாங்க சாதிக்க போறோம். ஆல்ரெடி ஒரு டிராவலிங் இருக்கிறோம். நன்றி அம்பங்களே, நன்றி நன்றி நன்றி.